பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில் இந்த டெய்லி ஹனி மூலிமா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் இப்படிப்பட்ட தருணத்தை கொடுத்தாரே, அதுக்காக ஒரு விசை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி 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 நன்றி. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கென்று ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். டெய்லி ஒரு ஹனி, அல்லேலூயா. டெய்லி ஒரு தேன் துளி, அல்லேலூயா. டெய்லி ஒரு பலன், அல்லேலூயா. டெய்லி ஒரு விட்டமின் நம்ம சாப்பிட்றோம், அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பார்ப்போமா? எஸ்ரா எழுதின புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய, லேலூயா. யாருமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய, லேலூயா. யார் உனக்கு சொன்னா, யார் உனக்கு கொடுத்தா, இதை நம்ம ரொம்ப முக்கியமாக கேட்போம். எங்கே வாங்கிட்டு வந்த, எந்த இடம், யாரு, இப்படிலாம் கேட்போம். அதை தான் பாருங்க, குறிப்பாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய, லேலூயா, கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணங்களிலே தேறினவனாயிருந்தான். லேலூயா. இந்த எஸ்ரா தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணங்களிலே தேறினவனாயிருந்தான். அதனால அப்புறம் பாருங்க, அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம், ஹல்லேலூயா. இந்த எஸ்ராவுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது. ஹல்லேலூயா. அவன் மேல் இருந்ததுனால் அவன் கேட்டவைகள் எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். ஹல்லேலூயா. மூணே பாயிண்ட்டுங்க. இந்த எஸ்ரா கர்த்தர் தனக்கு கொடுத்த இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல தேறினவனாய் இருந்தான். லேலூயா. இதுல நாட்டம் உள்ளவனாய் இருந்தான், இதை ஆராய்ச்சி செய்கிறவனாய் இருந்தான், இதை விரும்புகிறவனாய் இருந்தான், இதை எப்போதும் ருசிக்கிறவனாய் இருந்தான். லேலூயா. ஆகையினால அந்த தேவன், நம்முடைய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம் அவன் மேல் இருந்ததா. ஹல்லேலூயா. அவன் தோள் மேலே, ஹல்லேலூயா, அவனுடைய முதுகு மேலே தட்டி கொடுக்கறது, அணைக்கிறதுக்கு கரம். ஹல்லேலூயா. கரம் எதுக்கெல்லாம் பண்ணும்? தூக்கி விடுறதுக்கு, கை கோத்து நடக்கிறதுக்கு, தலையை தடவி கொடுக்கறதுக்கு. எப்படியெல்லாம் கர்த்தர் நம்மளை நடத்துவார் பார். கர்த்தருடைய கரம் அவனோடு கூட இருந்துதான் அவன் என்னெல்லாம் கேட்டானோ, வசனம் அதை தான் சொல்லுது பாருங்க.
அவன் கேட்டவைகள் எல்லாம், அல்லேலூயா, கேட்டதுல இது இல்லை அது இல்லைன்னு இல்லை, கேட்டவைகள் எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். ஹல்லேலூயா. யாருக்கு தாங்க ஆசை இருக்காது நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்கணும்? அப்பா கிட்ட ஒரு சைக்கிள் கேட்டால் 2 வருஷம் ஆகும். அப்பா கிட்ட ஒரு பைக்கு கேட்டால் ஒரு வருஷம் ஆகும், இருக்கட்டும் அப்படின்போம். அப்பா கிட்ட ஒரு எப்படி சொல்றது ஒரு கிஃப்ட்டு கேட்டால் இது வேணும் அது வேணும்னு சொன்னால் நமக்கு வந்து எதுவுமே கிடைக்கிறது இல்லை, கொஞ்சம் நாள் ஆகும், தாமதம் ஆகும், ஏன்னா சுச்சுவேஷன் அது மாரி. ஆனால் இங்கே பாருங்க, இந்த எஸ்ரா கர்த்தரால் அருளப்பட்ட இந்த நியாயப்பிரமாணத்தை நல்ல தெரியும். சங்கீதம் 1ல சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லுது, அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்குமா. அல்லேலூயா. அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும், அவன் கேட்கிறதெல்லாம் கிடைக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு கேட்கிறது எதுவுமே கிடைக்கலையா? யார்கிட்ட கேட்டா எனக்கு கிடைக்கும்னு பாக்குறீங்களா? என்ன செஞ்சா எனக்கு காரியம் வாய்க்கும் கைக்கூடி வரும்னு பாக்குறீங்களா? இதுல தேறினவர்களா இருங்க. அல்லேலூயா. இதுல நாட்டம் உள்ளவர்களா இருங்க, இதுல பிரியம் உள்ளவர்களா இருங்க, இதுல தியானம் உள்ளவர்களா இருங்க. அங்க பாருங்க, எஸ்ராக்கு அவன் கேட்ட அத்தனையும் ராஜா அருளினார். ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லாவற்றையும் அருளுவார். அல்லேலூயா. அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். நீங்க அழும்போது அவர் கரம் இந்த கண்ணீரை துடைக்கும். அல்லேலூயா. உங்களை அப்படியே மார்பு மேலே சேர்த்து முதுகு அப்படியே தடவி கொடுக்கும். அல்லேலூயா. உங்களை தோலை கர்த்தர் வந்து தாங்குவார். அல்லேலூயா. உங்களை கரத்தை பிடிப்பார். அல்லேலூயா. உங்க தலையை தடவி கொடுப்பார். அல்லேலூயா. உங்களை அப்படியே கை கோத்து அப்படியே நண்பனை போல கூட நடப்பார். எத்தனை பேருக்கு கர்த்தருடைய கரம் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அல்லேலூயா. இதுல பிரியமா இருங்க. ஹல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு கொடுத்த உங்களுக்கு பலனான ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. இதை நேசிங்க, இதுல பிரியமா இருங்க, இதுல தியானமா இருங்க, இதுல நாட்டமா இருங்க, இதுல ஆர்வமா இருங்க. கர்த்தர் நீங்க கேட்கிறத அத்தனையும் ராஜா உங்களுக்கு அருளுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் எப்பவுமே உங்க கூட இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு எல்லாரும் கண்களை மூடுங்க, கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரலோக தேவனே ஸ்தோத்திரிக்கிறப்பா, இந்த நாளில கர்த்தர் எங்களோடு கூட பேசுனீங்க. இந்த எஸ்ரா குறிப்பா சொல்லப்படுது, எஸ்ரா தேறினவனாக இருந்தான், அவனுக்கு கூட கர்த்தர் இருந்தீங்க, கரம் இருந்தது, அவன் கேட்டதெல்லாம் கூட கிடைச்சது என்று சொல்லி. ஆண்டவரே, அந்த எஸ்ரா என்ற இடத்துல நான் இருக்க மாட்டேனா? என்னுடைய பேர் இருக்காதா? நானும் அப்படி நடக்க மாட்டேனா? நானும் அப்படி செயல்பட மாட்டேனா? நானும் அப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள மாட்டேனா? கர்த்தர் எனக்கும் உதவி செய்யுங்கப்பா. எஸ்ராவுக்கு ஆண்டவரே எப்படி வேதத்தின் மேல பிரியம் இருந்ததோ அப்படியே எனக்கும் அந்த பிரியத்தை கொடுங்க, என் பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதில் கலந்து கொண்டு இருக்கிற இந்த டெய்லி அணி ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். பங்காளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அந்த கிருபையை தாங்கப்பா.
உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். என் தகப்பனே, இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வேத அறிவு இந்த நாளிலே ஆண்டவரை பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய வேத அறிவு ஆண்டவரை வேதத்துடைய தெளிவு வேதத்துடைய ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற அப்பா ஆண்டவரை வெளிச்சம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.